ஏனுங்க இன்றைக்கி கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து கேரளாவில் இருக்கிற நெல்லியாம்பதி போகலான்னு சொல்லிட்டு தான் அப்படியே கிளம்பிட்டேங்க. சரி, அங்கே வந்து பார்த்திங்கன்னா நல்ல அட்வென்ச்சர்ஸு, நல்ல லொக்கேஷனு, நல்ல ஒரு ஆஃப் ரோடு இருக்குதுன்னு சொன்னாங்க. அதனால தான் நம்ம அப்படியே கிளம்புனோங்க. சரி, சொன்ன மாதிரியே நிறையா அந்த ஃபாரஸ்ட்டில் நிறையா அருவிகள் எல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு போகையில் தாங்க நிறைய வனவளங்கள்லாம் இருந்துச்சுங்க. சரி, அதெல்லாம் அப்படியே புகைப்படங்கள் எடுத்துகிட்டு அப்படியே நம்ம ஆஃப் ரோடு இருக்கிற இடத்துக்கு வந்துட்டோமுங்க. இந்த ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டருக்கான ஆஃப் ரோடு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இடம் பார்த்திங்கன்னா மூணுலேருந்து நாலு அடி ஆழத்துக்கான குழி இருந்துச்சுங்க. அந்த மாதிரியான ஏரியாவில் தான் அப்படியே நம்ம பயணப்பட்டு போனோமுங்க. அங்கே போனதுக்கப்புறம் தான் சூப்பரான ஒரு லொக்கேஷன் போய் பார்த்தோமுங்க. அந்த மலையெல்லாம் பார்க்கையில அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. சும்மா பச்சை பசேன்னு இருந்துச்சுங்க. அதையெல்லாம் அப்படியே பார்த்துட்டு அப்படியே என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோமுங்க. அப்படியே நல்லா அப்படியே மழை அப்படியே தூர்றக்கு ஆரம்பிச்சிருச்சுங்க. அப்படியே கிளம்பி திருப்பி நம்ம அப்படியே நெல்லியம்பதிங்கிற ஒரு டவுனுக்கு வரையில தான் பார்க்குற போது சூப்பரான ஒரு ஏரியாவில் போய் நம்ம என்ஜாய் பண்ணிட்டு வந்துங்கிற ஒரு திருப்தியோடு திருப்பி கோபிச்செட்டிப்பாளையம் அப்படியே கிளம்பி.